Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற அகஸ்திய jeevanadi babu சாரை மீட் பண்ணிருக்கோம். வார வாரம் நிறைய பலன்கள், அதுக்கப்புறம் வந்து ராசி பலனுக்கு மிகப்பெரிய வரவேற்பு. நேரம் வந்து போதிய நேரம் இல்லாதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, டிலே ஆயிடுச்சு. ஸோ இந்த அக்டோபர் மாதம் வந்து இந்த பன்னெண்டு ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
வணக்கம். வணக்கம் மெட்ரோபி நாயர்களும் கோடான கொரியர்ஸ்லையும் பக்தி தமிழர்களுக்கும். அகஸ்தர் இன்னைக்கு என்ன சொல்றார் பார்ப்போம்.
சார், நீங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள்லாம் வந்து அழகாக மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பயன்பெற ஒரு விஷயமா இருக்குது. லாஸ்ட் பதிவு கூட நல்ல ஒரு வரவேற்பு, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. ஸோ எல்லாரும் அதில் கமெண்ட் ஃபுல்லாகவே அக்டோபர் மாதம் பலன் எப்போ அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் அடிச்சிருக்காங்க, ஒரு நூறு நூற்றம்பது பேர்கிட்ட.
கண்டிப்பாக அதை படிச்சிருவோம்.
ஸோ எப்படி இருக்கு போகுது சார் அந்த பன்னெண்டு ராசி?
மேஷராசி, அது பர்டிகுலராக அஸ்வினி, பரணி, கார்த்திகை, இது மூணு ராசியுமே பலம் கிடையாது. ஆறாம் இடத்துல சூரியன், ஆறாம் இடத்துல சுக்கிரனும் போய் உட்காந்துட்டார். இந்த பதினாறாம் தேதி வழி வழியாக இருக்கிறனால, சுக்கிரன் அங்கே இருக்கிறதுனால இந்த பதினாறாம் தேதி சுக்கிரன் அங்கே வர வரைக்கும் இவர்களுக்கு வரையன் ஸ்தானம் ஜாஸ்தியாக இருக்கும். தேவையில்லாத செலவுகள், இந்த எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனங்கள் இதெல்லாம் ரிப்பேர் பண்ணுறது, அதுக்கான வழிமுறைகள், விபரீதங்கள் சில இடத்துல நடக்கும். சில விபரீதங்கள், சில பிரச்சனைகள் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்க காரணமாக இருக்கும். அதே நேரத்தில் ட்ராவல் பண்ணுறப்போ மனசு சரி இருக்காது. கணவன் மனைவி கூட பயங்கரமான சண்டைகள் இருக்கும், ஒத்துமை இருக்காது. ரெண்டாவது, தனியாக வாழலாம், தனியாக போய் இருக்கலாம் கொஞ்ச நாள் எங்கன்னா, இல்லை வெளிநாடு எங்கன்னா போயிடலாம், வேறு எங்கன்னா வேலை கிடைச்சா அந்த இடத்துல வேலையில் பயங்கரமான ப்ரெஷர் இருக்கும், குடும்பத்துலேயும் ப்ரெஷர் இருக்கும். ரெண்டு பக்கமும் ஒரு அலைச்சல் ஏற்பட்டு ஒரு நிம்மதி இல்லாமல், பர்டிகுலராக இந்த அஸ்வினி பரணிக்கு ரொம்ப இருக்கும், ஒரு அலைச்சல் ஏற்படும். அது இல்லாமல் திருமணங்கள் தடை வராமல் இருக்கா, தடையாயிடும். பழைய வழக்குகள் வந்து சூரியன் ஆறாம் இடத்துல உட்காந்தா ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அதாவது ரொம்ப ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி ஒரு நிம்மதி இல்லாமல் நைட்டில் தூக்கம் இல்லாத ஒரு நிலைமை ஏற்படும். சில பழக்க வழக்கங்களை குறைச்சிக்கிறது நல்லது. தேவையில்லாத போவேன்னா எல்லாத்துலேயும் மாட்டிக்கிற மாதிரியே இருக்கும், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். போப்பு அதுக்கான வழிகள் மாறணும். ஆனால் அவங்க வந்து பிரதோஷ வழிபாட்டில் தேன் கொடுத்து அதுக்கு அபிஷேகத்துக்கு அர்ச்சனை பண்ணுறது நல்லது. குலதெய்வ வழிபாடுகள் பண்ணால் பலம் ஏற்படும், பலம் வழி வரும். இந்த ஒரு மாதம் எதிர்பார்த்தது கிடையாது. சப்போஸ் இந்த மாதம் எண்டு முப்பத்தொன்னாம் தேதி சூரியன் மாறுற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக போங்க. மன கணவன் மனைவியாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம், அப்பா அம்மா இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவங்ககிட்ட மெதுவாக பேசுங்க. மருத்துவ செலவுகள் வராத அளவுக்கு நம்ம உணவு வழிமுறைகள்லாம் பார்த்துக்கிறது அவங்களுக்கு நல்லது.